வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹெல்த் பெனிஃபிட் நிறைய இருக்கக்கூடிய சிறுதானிய கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். இரும்பு சத்து நிறைஞ்ச இந்த கஞ்சி ரெசிபியை வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கிடலாம். கஞ்சி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? Welcome to vaishu's kitchen. நான் வந்து ஒரு நூறு கிராம் குதிரைவாலி அரிசியை நல்லா நாலஞ்சு தடவை தண்ணி ஊற்றி அதில் இருக்க அந்த அழுக்கு டஸ்ட்டெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு பங்கு அரிசிக்கு அஞ்சு பங்கு போல் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். கஞ்சி ரெசிபிக்கு வந்து ஒரு அஞ்சு பங்கு தண்ணி வச்சா நல்லா இருக்கும். இதில் வந்து நான் வந்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பங்கு தண்ணியை வந்து நான் எடுத்துருவேன். பின்னாடி லாஸ்ட்டில் தண்ணி தேவைப்பட்டால் எடுத்து வச்சுருக்க இந்த கொதி தண்ணியை தான் நம்ம உள்ளே ஊற்றணும். பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. பச்சை தண்ணி ஊற்றும் போது பார்த்திங்கன்னா நீர் கோர்த்துக்கிட்டு டேஸ்ட்டாக நல்லா இருக்காது, ஒரு மாதிரி சொத சொதன்னு இருக்கும். அதனால் இப்போ கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேன் இந்த தண்ணியை. இந்த கஞ்சி வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் வேகும். அதுக்குள்ளேயும் இதுக்கு வந்து நம்ம இப்போ ஒரு மசாலா அரைச்சிக்கிட போகிறோம். மசாலானா கொஞ்சம் தட்டி எடுத்துக்கலாம். ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு, அப்புறம் ஒரு ஸ்பூன் போல் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். இதை வந்து சும்மா தட்டி எடுத்து வச்சுக்கலாம் ரஃபாக. இப்போ கஞ்சி வந்து முக்கால் பதம் நல்லா வெந்துருச்சு. இப்போ தட்டி வச்சுருக்க மிக்ஸை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த கஞ்சிக்கு வந்து காரம்னு பார்த்தீங்கன்னா மிளகு தான். நம்ம காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கலாம். வேறு எது பச்சை மிளகாய் இதெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கருவேப்பிலை இருந்தால் இதோட தட்டி சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் கருவேப்பிலை இல்லை. இப்போ நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கம்ம கம்மன்னு அருமையான ஒரு வாசனை வரும். ரொம்பவே ஆரோக்கியமானது. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் மஞ்சள் எல்லா உணவுகளுக்குமே மறக்காமல் நம்ம சேர்த்துக்கணும். உடம்புக்கு நல்லது. உணவோட சுவையை கூட்டி கொடுக்கறது இந்த பெருங்காயத்தூள் தான். இப்போ வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு கைப்பிடி போல் முருங்கைக்கீரை இதோட வந்து சேர்த்துக்கிடணும். இதில் பத்து பன்னெண்டு முருங்கை பூவும் இருந்தது. நான் அதோட நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் முருங்கைக்கீரை இந்த கஞ்சியில் வெந்தால் போதும். அதுக்கு நேரம் வேக தேவையில்லை. இப்போ உப்பை சரி பார்த்து உப்பு போட்டுக்கிட வேண்டியது தான். நல்லா ஒரு ரெண்டு கொதி கொதிச்சா கூட போதும். நான் கீரை வந்து இளங்கீரையாக தான் போட்டிருக்கேன். ரெண்டு கொதியிலே முருங்கைக்கீரை அந்த சூட்லேயே வெந்துடும். அதுக்கப்புறமா ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட வேண்டியதுதான். இந்த பதத்தில் தண்ணி தேவைன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கொதி தண்ணியை ஊற்றிக்கலாம். எனக்கு வந்து தண்ணி தேவையில்லை, இந்த பதமே போதும். அதனால் நான் வேறு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கிட்டேன். சாப்பிடும்போது இதில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ஆரோக்கியமானது. வயிற்றுல இருக்க புண்ணெல்லாம் ஆற்றும். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அன்பை விதைத்து அன்பை பெறுவோம். நன்றி.